அனைத்து என் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய சட்டமன்ற நிகழ்வுகளில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் தி வேல்முருகன் அவர்கள் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது பேச வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதற்காக தனக்கான உரிமைகளை கேட்பதற்காக சட்டசபையிலிருந்து எழுந்து முன்வந்தார். அப்பொழுது கொஞ்சம் கூட வயது முதிர்ச்சி தெரியாத சேகர் பாபு அவர்கள் வேண்டுமென்றே முந்திரி கொட்டை என்று பேசுகிறார். உங்களுடைய வயது முதிர்வு என்ன? நீங்கள் அமைச்சராக இருந்து உள்ளீர்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினரை, ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரை பார்த்து நீங்கள் கேட்பது மிகவும் கேவலமான செயல். இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் வருத்தம் தெரிவிப்பது அசிங்க பிரிஞ்சித்தனம் என்று கூறுவது மிகவும் வேதனையாக இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, மறந்து விட்டீர்களா? நீங்கள் மறந்து விட்டீர்களா? நீங்கள் கடந்த காலங்களில் நாடாளுமன்ற தேர்தலில் வரும்போது வேங்கடபதிக்காக வாக்கு சேகரித்து வரும்போது திமுக தொண்டர்கள் கூட உங்களுக்காக ஆரவாரம் கட்டி உங்களுக்காக வரவில்லை. அப்பொழுது கூட்டமும் குறைவாக இருந்தது. அப்பொழுது ஆயிரக்கணக்கான இளைஞர்களை இரண்டு சக்கர வாகனத்தில் கொடியை தூக்கி பிடிக்க வைத்து உங்களுக்கு பேரணியாக வந்து வலு சேர்த்து வேங்கடபதி வெற்றி பெறுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கும்போது கூட உங்கள் மீது உள்ள பற்றினால் அவ்வளவு ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தான். அதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அது மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வெற்றி பெற்று கடலூர் மாவட்டத்தில் இத்தனை சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு மிக முக்கிய மூல காரணம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதை மறந்து விடாதீர்கள், நீங்கள் மறந்து விடாதீர்கள். சேகர் பாபு அவர்களை மறந்து விடாதீர்கள். இங்கு வெற்றி பெற்ற ஒவ்வொருவருமே எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்று உங்களுக்கு தெரியுமா? 1000 வாக்கு, 2000 வாக்கு, 5000 வாக்கு, இப்படிதான். இதில் எங்களுக்கென்று ஒரு தொகுதிக்கு குறைந்தபட்சம் 30,000, 20,000 வாக்குகள் இருக்குது. எங்களுடைய வாக்குகள் இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் கடலூர் மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக தோல்வி அடைந்திருக்கும் என்பதை உங்களுக்கு ஆணித்தரமாக சவால் விட்டு கூறுகின்றேன். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் என்பவர்கள் தன்னுடைய மக்களுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து பாட்டாளி மக்கள் கட்சியிலும் சரி, அதற்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சரி, அதற்கு முன்பாக தன்னுடைய இளம் வயதிலேயே விடுதலை புலிகளுக்காக குரல் கொடுத்து தன் வாழ்வை அர்ப்பணித்தவர் தான் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். அதை நீங்கள் மறந்து விட்டீர்களா? இன்னைக்கு நேத்து ஒரு நாய் சாட்டை திருமுருகன் சொல்லிட்டு அது பேச வருது. ஏன்டா டேய், உன் தலைவன் யாருன்னு உனக்கு தெரியுமாடா? உன் தலைவனுக்கே மொத மொத கடலூர்ல மைக்கு கொடுத்தவன் நாங்கடா. மொத மொத எங்க கட்சி தலைவர் தான்டா மைக் கொடுத்தாரு. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கும்போது விடுதலை புலிகள் தாக்கப்படும் போது கடலூர் மஞ்சக்குப்பம் மைதானம் அருகே சீமானை கூட்டு வந்து மைக்கை கொடுத்தவர் எங்க அண்ணன் வேல்முருகன்டா. உங்க நாம் தமிழர் கட்சிக்கு தலைமை தாங்க வாங்க என்று அண்ணன் வேல்முருகனை பார்த்து உங்க கட்சி தலைவர் அழைத்தார். நான் அவரை குறை சொல்லவில்லை. நீ யாரா? நீ யாரா? நீ என்னைக்குடா அரசியலுக்கு வந்த? பொது வாழ்க்கைக்கு என்னைக்குடா வந்த? பிஞ்சிலாம் கதறுதுன்ற என்ற நாயை நீ தாண்டா பிஞ்சி.
ஏய் சாட்டை துரைமுருகா, நீ பிஞ்சுடா, பழுத்த பிஞ்சுடா. வஞ்ச புகழ் கொண்டு வஞ்ச புகழ்ச்சி அணியிலே தொடர்ந்து நீ பேசி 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 காசு சம்பாதிக்கிற பொறுக்கிட்டுங்கிற பொறுக்கிறா நீ. உன் மனைவி சரியில்லாதவன் சொன்ன உனக்கு கோவம் வருமா வராதா? அதை போல தானே காசு வாங்கிட்டு நீ எப்படிடா சொல்ல முடியும்? காசு வாங்குறத நீ பாத்தியா? திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து காசு வாங்குறத நீ பாத்தியாடா? புறம்போக்கு நாய. நான் ஒதுமையில பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். ஒரு சாட்டை துரைமுருகன் அவர்களே, ஒழுங்கா இருந்துக்கோ. நீ பேசி வஞ்ச புகழ் பாடி நீ பஞ்ச பழைக்க வந்த நாய்டா நீ. என் தலைவனுடைய வரலாறு உனக்கு தெரியுமாடா? 14 வயசுல மைக்கு பிடிச்சு பேசினவரோடா. தன்னுடைய குடும்பம் முழுவதுமே இன்னைக்கு சிறைக்கு போயிருக்காங்க, பல வழக்குகளை சுமக்கிறாங்க. இதனால பலன் யாருக்கு? தமிழுக்குடா, தமிழ் மக்களுக்குடா. இன்னைக்கு அவர் பேசும்போது அவருடைய முகத்துல எவ்வளவு ஒரு தெள்ள தெளிவாக அடி மனசுல இருந்து அத்தனையும் கொட்டுறாரு. யாருக்காக கொட்டுறாரு? தமிழுக்கும் தமிழ் மக்களுக்காகவும் அவர் பேசுறாரு. அதுல வஞ்சம் கொண்டு அவரு பேசின வார்த்தையை அடுக்குமொழியாக பேசி அதுல புகழ தேடி அதுல இகழ்ச்சியை தேடுற நீ. ஏய், நீ எல்லாம் படிச்சதே வேஸ்டா. நான் சொல்றேன், நீ எல்லாம் படிச்சதே வேஸ்ட். சாட்டை துரைமுருகன், நீ படிச்சதே வேஸ்ட். நீ வந்து உன்னுடைய அடுக்குமொழிக்கு யாருடைய வார்த்தையை பயன்படுத்துற? சட்டசபையில தலைவர் அவர்கள் பேசினத்தை திரும்ப சபைக்கு வெளியில் வந்து பேட்டி கொடுக்கிறாரு. அந்த பேட்டியில என்ன பேசுகிறாரோ அதையே பேசி உன்னுடைய நேரங்களை கடந்து வந்துட்டு திரும்ப கடைசியில வஞ்சம் புகழ் கொண்டு பேசுற. இந்த வார்த்தையை நீ இனிமே ஒழுங்கா நிறுத்திக்கோ. உண்மையான படிப்பாளி என்றால், படைப்பாளிகள் என்றால் என்ன உண்மையோ அதை மட்டும் தான் பேசணும். என் தலைவர் காசு வாங்கிட்டன்ற, என் தலைவரின் வரலாறு உனக்கு தெரியுமா? இத்தனை ஆண்டுகளாக சின்ன வயசுல இருந்து பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு தன்னுடைய உடைமைகள் எல்லாம் இழந்து, உழைப்பை இழந்து என்ன போல எத்தனை தலைமுறைகளை அவர் வளர்த்திருக்காரு உனக்கு தெரியுமா? நாங்களாம் நீ கள்ளக்குறிச்சியில நடந்து நாய் போல வந்துடா. நாங்களாம் வந்து நான் கூட ஒரு 10 பேரோட வந்தேன்டா, நீ ஒரு 3 பேரோட வந்த. அந்த சாராயம் குடிச்சு செத்தப்ப அதான் உன் தகுதி. யாரை பார்த்து பிஞ்சுன்னு சொல்ற? தமிழக வாழ்வுரிமை கட்சி தொண்டர்களை பார்த்தா பிஞ்சுன்னு சொல்ற? 5 உயிர்களை தியாகம் செய்து வளர்ந்ததா தமிழக வாழ்வுரிமை கட்சி. 5 உயிர்களை சும்மா போலியா சினிமாவில வந்து இந்த ஊடகத்துல வந்து வீடியோ போட்டுக்கிட்டு படம் காட்டுற கட்சியில தமிழக வாழ்வுரிமை கட்சி. களத்தில் நின்று போராடி தன் உயிரையும் மாய்க்கக்கூடிய கட்சி தாண்டா தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதனுடைய தொண்டர்களும் அப்படிதான். என் தலைவனை பார்த்து புறம் பேசாத, மீண்டும் மீண்டும் சொல்றேன், தலைவனை பார்த்து புறம் பேசாத. மரியாதைக்குரிய சேகர் பாபு அவர்களே, நீங்கள் யார் என்று எங்களுக்கு தெரியும். இனி வரும் காலங்களில் சட்டசபையில் என் தலைவருக்கு ஒன்று என்றால் நீங்கள் வெளியில் நடமாட முடியாது. நீங்கள் யார் என்று எங்களுக்கு தெரியும். என்ன கொடையை பார்த்துட்டு பொம்பளையை பார்த்துட்டு இப்படி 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 நடுங்கிற ஆளுங்கள்ல நாங்க, அப்படி வழியிற ஆளுங்கள்டா. என் தலைவன் வந்து அப்பழ கட்டுற தலைவன் தான். ஒரு பொம்பளை வந்து கொடை பிடிக்க வருது, இப்படி இப்படின்னு பல்ல காட்டுற. நீ பார்த்து என் தலைவனை பார்த்து கேள்வி கேட்கிற, உனக்கு என்ன அருகதை இருக்கு சேகர் பாபு அவர்களே? உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு?
ஒரு அப்பழுக்கற்ற என் தலைவரை பார்த்து கேள்வி கேட்பதற்கு எத்தனையோ அமைச்சர்கள், மூத்த அமைச்சர் பெருமக்கள், எங்க துரைமுருகன் ஐயா அவர்கள்லாம் இருக்கிறாரு. நீ என்ன எழுந்து ஓடி அந்த கேள்வி கேட்கிற? முந்திரி கொட்டைன்ற, முந்திரி கொட்டைனா என்னன்னு தெரியுமா? முந்திரி கொட்டைனா என்னன்னு தெரியுமா? முந்திரி கொட்டையை வச்சுதான் நாங்கெல்லாம் பிழைப்பே நடத்துறோம். முந்திரி கொட்டையோட பழம் தெரியுமா உனக்கு? முந்திரி கொட்டை பழத்திலேருந்து வெளியில வந்ததுக்கு தான் அதுக்குள்ள நல்லா பருப்பா நல்லா அன்னைக்கு ஃபுல்லா முந்திரி கொட்டையை வச்சு முந்திரி பருப்பு வச்சு தான் இன்னைக்கு பணம் பயிரா இங்க இருக்கிற மக்கள்லாம் வாங்கி முந்திரி கொட்டை போல முந்திக்கிறேன்ற.